மனம் தளராதே, கடைசி சாவிதான் பெரும்பாலும் கதவை திறக்கும். இன்றைய நம் கதை நம்பிக்கை என்னும் கடைசி சாவியை இறுக்கமாக பிடித்து கொண்டு வெற்றி கதவை திறந்த ஆதித்யா என்ற சிற்பியின் கதையை பற்றியது. Welcome to the channel Jassi's Daily Drive. நான் உங்க ஜெஸ்ஸி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆதித்யா ஒரு ஏழை கிராமத்து சிற்பி. அவன் கையில் செதுக்கப்படும் ஒவ்வொரு கல்லும் உயிருடன் பேசுவது போல இருக்கும். அவனுடைய கிராமத்து கோயிலுக்கு ஒரு புதிய சிற்பம் வடிக்க வேண்டும் என்ற லட்சியத்துடன் ஒரு மாநில போட்டியில் பங்கேற்க தயாரானான். போட்டிக்காக அவன் ஞான தாமரை என்ற பெயரில் ஒரு பெரிய சிலையை செதுக்க தொடங்கினான். ஆறு மாத கால உழைப்பு, உடல் வலி, கடன் சுமை எல்லாவற்றையும் தாண்டி சிலை பாதி வடிவத்தை அடைந்த போது எதிர்பாராத விதமாக பாறையில் இருந்த சிறு பிளவு காரணமாக சிலை மலார் என உடைந்தது. ஆதித்யா உடைந்தான். என்னால் முடியாது என்று சோர்வடைந்த போது அவனுடைய தாத்தாவின் வார்த்தைகள் மட்டுமே அவனை கை தூக்கிவிட்டன. மீண்டும் புதிய பாறையை வாங்கி கூடுதல் சிரத்தையுடன் வேலையை தொடங்கினான். இறுதி நாள் நெருங்கி கொண்டிருந்தது. சிலையின் முகம், அதாவது ஞானியின் அமைதியான புன்னகையை மெருகேற்ற வேண்டிய நேரம். அப்போதுதான் அவன் எதிர்பாராத விதமாக கை தவறி கீழே விழுந்தான். அவனுடைய கை மணிக்கட்டில் கடுமையான காயம் ஏற்பட்டது. வலி அவனை அசைக்க முடியாதபடி செய்தது. போட்டிக்கு இன்னும் ஒரே வாரம்தான் இருந்தது. போட்டி நாள் வந்தது. ஆதித்யா தன் வலியை பொருட்படுத்தாமல் அவசரமாக முடித்த சிற்பத்தை எடுத்துச் சென்றான். நடுவர்கள் சிலையை பார்த்தனர். சிலை அற்புதம்தான், ஆனால் ஞானியின் முகத்தில் முழுமையான அமைதி இல்லை என்று கருத்து தெரிவித்தனர். ஆதித்யாவின் நம்பிக்கை கயிறு அறுந்தது. இவ்வளவு கஷ்டப்பட்டும் பயனில்லை என்று கண்கலங்கினான். சோர்வுற்று திரும்பும் போது தன்னுடைய சிற்பத்தின் முகத்தில் ஒரு சிறு குறையை கண்டான். காயம் காரணமாக ஒரு சிறு கீறல் சரியாக பூசப்படவில்லை. அவன் மீண்டும் தாத்தாவின் வார்த்தையை நினைத்தான். கடைசி சாவிதான் பெரும்பாலும் கதவை திறக்கும். அவன் நடுவர்களிடம் அனுமதி பெற்று தன் காயம்பட்ட கைவிரலால் மிகவும் மெதுவாக அந்த சிறு கீறலை மெருகேற்றினான். அந்த ஒரு நொடியில் அந்த முகத்தில் உண்மையான அமைதியான புன்னகை தோன்றியது. அது சிலையை முழுமையாக்கியது. நடுவர்கள் வியந்தனர். உடைந்த கைகள், உடைந்த கனவுகளுடன் போராடி கடைசி நொடியில் நம்பிக்கையுடன் கொடுத்த அந்த இறுதி தீண்டலுக்காகவே ஆதித்யா போட்டியின் வெற்றியாளராக அறிவித்தனர். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பலமுறை தோல்விகளை சந்திக்கலாம். சில சமயங்களில் நம்முடைய முயற்சி பாதியிலேயே உடைந்து போகலாம், முதல் சிலை போல. சில சமயங்களில் நாம் துவண்டு போகும் அளவுக்கு காயங்கள் ஏற்படலாம், காயமடைந்த கை போல. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு திருப்பு முனை. நீங்கள் சோர்வடையும் தருணம்தான் நீங்கள் வெற்றிக்கு மிக அருகில் இருக்கிறீர்கள் என்பதற்கான அறிகுறி. பல நூறு சாவிகளில் நீங்கள் சோதித்து பார்ப்பதை விட்டு விடுகிறீர்கள். ஆனால் கதவை திறக்கப் போகும் கடைசி சாவி உங்கள் கையில் உள்ளது.
அந்த சாவியை வீசி எறியாதீர்கள். உங்கள் கனவின் கதவை திறக்கும் அந்த கடைசி சாவி உங்கள் விடாமுயற்சி தான். அதை நம்பிக்கையுடன் பயன்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜெஸ்ஸி. நன்றி, வணக்கம்.